வணக்கம் நண்பர்களே, நான் வைத்தியர் கனகராஜ். என் கையில் இருக்கிறது தான் அரச விதை. அரச மரத்துக்குன்னு ஒரு தனி வரலாறே இருக்குது. புள்ள இல்லாதவ அரச மரத்தை சுற்றி வந்துட்டு மடியை தொட்டு பார்த்தாலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது ஒரு ஆழ்ந்த சயின்ஸ் காரணம் இருக்குது. இந்த அரச மரத்தில் வந்து ஒரு நிறைய வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை, அந்த சக்தியை வந்து ஈர்த்து வைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அந்த எனர்ஜி, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த எனர்ஜி வந்து அந்த மரத்துக்கு கீழே இருக்குது. யார் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அப்படியே பாஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. ஒரு உடலில் ஒரு பெண்மணிக்கு என்ன காரணத்தினால அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய, அதாவது சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்போ வந்து நாம் இந்த ரேடியேஷன் அல்லது வெவ்வேறு இந்த காஸ்மிக் எனர்ஜி இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இப்போ இருக்குது. அப்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தியை ஈர்த்து ஒரு மனிதனுக்கு வந்து அந்த இடத்துல கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த அரச மரத்துக்கு இருக்குது. அதனால தான் வந்து அரச மரத்தை அதிகம் சுத்த சொன்னாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த அரச மரத்தோட இலை கொழுந்து அரைச்சி தருவாங்க. இந்த அரச விதையை வந்து பாலில், இந்த அரச விதை கூட கொஞ்சம் முருங்கை விதை, அத்தி விதை, ஆல விதை இதையெல்லாம் சம அளவுக்கு எடுத்து அரைச்சி பாலில் காய்ச்சி குடிச்சிட்டு வர சொல்லுவாங்க. அப்படி செய்யும்போது அவங்களுக்கு அந்த கருமுட்டை வளர்ச்சி அபாரமாக இருக்கும். அதாவது என்னென்னா, சிலருக்கு கருமுட்டை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லுவாங்க, அல்லது கர்ப்பப்பை வந்து சரியான அளவுக்கு வளர்ச்சி இல்லைன்னு சொல்லுவாங்க, அல்லது கர்ப்பப்பை சரியான அளவுக்கு தடிமன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரியான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த அரச விதை வெகு சிறப்பான பலனை தரும். இதை எல்லோரும் பயன்படுத்தி நிச்சயமாக பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.